ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. நிறைய different type of dollar chains இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டில். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிற dollar வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரூபி ஒயிட் காம்பினேஷனில் இருக்கிற மாதிரி ஒரு dollar. ஐம்பொன் dollar பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கல் வச்சது தங்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கனாலும் இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கோல்டில் பார்த்தாலும். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரெடிஷ்னல் பேட்டர்னாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கிற செயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எஸ் பேட்டர்ன் செயின் ஆட் பண்ணியிருக்கிறோம். லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயினில் இந்த dollar ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஓவரால் லென்த்துன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 26 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். நார்மலாக நம்ம தாலி செயின் போடுற லென்த்தை விட கொஞ்சம் ஒரு 2 இன்ச் இறக்கமாகவே வரும் உங்களுக்கு. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. dollar எல்லாமே பேக் சைடு க்ளோஸ்டு, குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி பீசஸோட பாலிஷ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நாளைக்கு உழைக்கக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது 850 ருபீஸ் வருது. செயின் ப்ளஸ் டாலரோட சேர்த்தே 850 ருபீஸ் தான். லென்த்து 26 இன்ச்சஸ் வரைக்கும் வரும் உங்களுக்கு. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 850. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய dollar செயின் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் dollar இது. நிறைய பீசஸ் நாங்கள் இது கொடுத்துருக்குறோம். கஜலக்ஷ்மி dollar இது. பேக் சைட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி dollar தான். ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி. நிறைய பேர் வாங்கிட்டு இன்னும் இயர் பை இயர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இது நீங்கள் தங்கத்தில் நீங்கள் செஞ்சீங்கனாலுமே பார்க்குறக்கு இதே பேட்டர்ன் இதே மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா லோட்டஸ் மட்டும் வந்து உங்களுக்கு வந்து பிங்க் கலரில் கொடுத்து அதுக்கு கீழே இருக்கக்கூடிய லீஃப் எல்லாம் வந்து க்ரீன் கொடுத்துருக்காங்க. யானை மேலே அலங்காரமெல்லாம் உங்களுக்கு அதெல்லாம் அப்படியே வெளிப்படையாக தெரிகிற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி கலர் ஸ்டோன் வச்சு மேக் பண்ணியிருக்காங்க. இந்த டாலரோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் dollar. என்னோடய உள்ளங்கையிலேயே ஃபுல்லாக கவர் ஆகுங்க. இதில் மொத்தமாக ஸ்டோன் கவுண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 945 ஸ்டோன்ஸ் இதில் மட்டுமே இருக்குது. 945 ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு pendant. உங்களுக்கு pendant மட்டும் போதும்னா அது மட்டும் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி கோல்டு செயின் வச்சுருந்தீங்கன்னா அந்த கோல்டு செயின் கூட இதில் ஆட் பண்ணி நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இதில் நான் போட்டிருக்கிற செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் போட்டிருக்கேன். எல்லோரும் விரும்பி எடுக்கக்கூடிய செயின் தான் இது. இது வந்து டபுள் பேட்டர்ன் செயின் மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட் பார்க்குறதுக்கு ஹார்ட் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். நல்லா பட்டையாக நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரியான பீஸு. 30 இன்ச்சஸ் லென்த் இருக்கும். நீங்கள் dollar இது மாதிரியெல்லாம் வந்து போடுறீங்கன்னா சாரீ கட்டிட்டு இது சிங்கிளாக ஒரு பீஸ் போட்டால் போதும், நல்லா கிராண்டாக காமிக்கிற மாதிரி இருக்கும் இதெல்லாம்.
வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த dollar மட்டும் வேணும்னு நினச்சிங்கன்னா 1300 ரூபாய் வரும். வித் இந்த செயினோடு எடுக்கிறீங்கன்னா 1800 ரூபாய் வரும் ப்ரைஸு. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1800 இது. இதில் உங்களுக்கு ஏதாவது கஸ்டமைசேஷன் வேணும்னாலும் பண்ணி கொடுப்போம். ஒரு 10 நாளாவது டைம் கண்டிப்பாக ஆகும். என்ன மாதிரி கஸ்டமைசேஷன் பார்த்தீங்கன்னா, இந்த கஜலட்சுமி டாலர்லேயே அம்மன் ஃபுல்லாக க்ரீனாக வேணும்னா க்ரீனாக வச்சு கொடுப்போம். இந்த லோட்டஸ் ஃபுல்லாக வேறு கலரில் வேணும்னா வேறு கலர் கல் வச்சு கொடுப்போம். உங்களுக்கு என்ன மாதிரி கல் வச்சு கலர் கஸ்டமைசேஷன் பண்ணி கேட்குறீங்களோ அதெல்லாம் எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். பட் நீங்கள் ஒரு டிசைன் வரைஞ்சி அதை எங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்க சொன்னீங்கன்னா அது முடியாது. இதில் இருக்கக்கூடிய, ஏன்னா அதில் குவான்டிட்டியாக மேனுஃபேக்சரிங் பண்ணால் மட்டும்தான் என்னால் பண்ண முடியும். இது வந்து நீங்கள் ஆல்ரெடி எங்ககிட்ட இருக்கிற டிசைனில் கல் ஏதாவது கலர் மாற்றி வேணும்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அப்படி வேணுங்கிறவங்களும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த செட்டோட ப்ரைஸு 1800 ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் வரும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே இந்த பேட்டர்ன் செயின், இது வந்து அனகோண்டா பேட்டர்ன் செயின்னு சொல்லுவோம். இதை அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இது தாலி கொடிக்கு பதிலாக கூட இந்த செயின் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த செயின் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ ஃப்ளெக்சிபிலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கு இந்த செயின் ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு. நீங்கள் தாலி செயினுக்கு பதிலாக இந்த கொடியை போட்டிங்கன்னா நல்லா பார்வையாக தெரியும். நிறைய பேர் முறுக்கு கொடி பெருசாக போடுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி நல்லா பார்வையாக தெரியும். இது பேட்டர்னே டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், கழுத்து நிறைய தெரிகிற மாதிரியான செயின். தாலி கொடிக்கு பதில் இது வேணும்னாலும் போடலாம். இதில் நான் ஆட் பண்ணியிருக்கிற dollar வந்து பார்த்திங்கன்னா ஓம் dollar. பேக் சைடு வந்து ஃபுல்லி க்ளோஸ்ட். செயினோட லென்த்து 24 இன்ச்சு லென்த்து. இதுவே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வேணும்னாலும் கிடைக்கும். நம்மக்கிட்ட இப்போ ரெடி ஸ்டாக்காக இருக்கிறது 24 இன்ச்சு. உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வேணும்னாலும் என்னால் கொடுக்க முடியும். இதில் dollar ஆட் பண்ணி போட்டிருக்கிறோம். இது வந்து நீங்கள் ஜென்ஸ்க்கு கூட நீங்கள் இது பெரியவங்களுக்கெல்லாம் போட்டு விடலாம். ஜென்ஸ்க்கு வேணுனாலும் வாங்கிக்க முடியும். பார்க்குறக்கு அப்படியே நல்லா கிராண்டாக தான் தெரியும். கழுத்து நிறைய தெரியும் இந்த பீஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி dollar மட்டும் வேணுனாலும் வாங்கிக்கலாம். டாலரோட ப்ரைஸு 600 ருபீஸ் வரும். செயினோட ப்ரைஸு 500. உங்களுக்கு செயின் மட்டும் வேணுனாலும் செயின் மட்டும் வாங்கிக்கலாம். 500 ரூபா வரும். இந்த செயின் தாலி கொடியாக போடுறவங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 500 ரூபா வரும் இந்த செயின். 24 இன்ச்சு தாலி கொடிக்கு பதிலாக யூஸ் பண்ணலாம். இல்லை டாலரோடு எடுத்துக்கிறீங்கன்னா 1100 ஃபுல் செட்டோட ப்ரைஸு. லென்த்து டாலரோடு சேர்த்து போடும்போது 26 இன்ச்சஸ் வரைக்குமே வரும். இந்த டாலரோட லென்த்தும் ஆட் பண்ணி தான் நான் சொல்கிறேன், 26 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த்து வரும். ஓகேங்களா? ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தாலி கொடி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த பேட்டர்ன் செயின் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது ஒரு சிம்பிள் dollar செயின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெகுலர் பேட்டர்ன் இது. இந்த செயின் வந்து ரீஸ்டாக் பண்ணி ரீஸ்டாக் பண்ணி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இது அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது இந்த செயின் ஃபினிஷிங்கு. யாருக்காவது தாலி செயினோட ஒரு செயின், தொண செயின் மாதிரி போடுவாங்க தெரியுங்களா, அதில் ஒரு பெஸ்ட் பேட்டர்ன் செயின் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த செயின் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த செயினை. இதில் நம்மக்கிட்ட 18 இன்ச்சஸும் கிடைக்கும், 24 இன்ச்சஸும் கிடைக்கும். 18 இன்ச்சஸ் எடுத்துட்டிங்கன்னா 300 ருபீஸ் வரும். அதே 24 இன்ச்சஸ் எடுத்துட்டிங்கன்னா 400 ருபீஸ் வரும். இந்த dollar நான் இதில் ஆட் பண்ணி போட்டிருக்கேன். ட்ரெடிஷ்னல் பேட்டர்னாக இருக்கும். dollar செயின் மாதிரி போடுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த டாலரோட ப்ரைஸு 300. செயின் 24 இன்ச்சஸ் செயினுங்க. டோட்டல் 700 வருது உங்களுக்கு. இதில் உங்களுக்கு இந்த டாலருக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது பிடிக்கலன்னு நினச்சிங்கன்னா இந்த dollar கூட எடுத்துக்கலாம். 700 தான் வரும் உங்களுக்கு. dollar டிசைன் வேறு வேணும்னு நினைக்கிறவங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒன் மோர் ஆப்ஷன், இந்த மாதிரி silver dollar வேணும்னாலும் வச்சு கொடுப்போம். ஒரே ரேட்டு தான், 700 ருபீஸ் தான் வரும். இந்த silver டாலரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலர் நம்மக்கிட்ட இருக்குது. ரூபி ஒயிட் silver dollar இருக்குது. க்ரீன் வித் ஒயிட் இருக்கிற மாதிரி silver dollar இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா 26 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். 700 ஒரு dollar செயின். உங்களுக்கு எப்படி dollar டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. 700 வரும். dollar டிசைன் மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய செயின் பார்த்தீங்கன்னா, இந்த செயின் வந்து நான் இதுக்கு முன்னாடி செயின் காமிச்சேன் பார்த்தீங்கன்னா, நல்லா ஃபாஸ்ட் மூவிங் செயின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ் செயின். இதுலேயே ரெண்டு செயின் சேர்ந்தா என்ன திக்னஸ் இருக்குமோ அந்த மாதிரி திக்னஸ். யாராவது பசங்களுக்கு செயின் வேணும்னு நினச்சிங்கன்னா, உங்களோட ஹஸ்பண்ட்ஸ்க்கு யாருக்காவது செயின் வேணும்னு நினச்சிங்கன்னா இது யூஸ் பண்ணலாம். இது வந்து ஜென்ஸுக்கு நல்லா சூட் ஆகும் இந்த பீஸு. இந்த செயினில் பார்த்தீங்கன்னா நான் ஆட் பண்ணியிருக்கிறது இந்த மாதிரி ஓம் dollar ஆட் பண்ணியிருக்கேன். ஐம்பொன் டாலர்லேயே எல்லாமே நம்மக்கிட்ட பேக் சைடு க்ளோஸ்டு பேட்டர்ன் தான் வரும். நல்லா திக்காக நல்லா இருக்கும் இந்த dollar. ஆக்சுவலி யாருக்காவது இப்படி வேணும்னா இப்படி கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்லா திக்காக நல்லா பார்வையாக தெரிகிற மாதிரியான ஒரு dollar செயின் பேட்டர்னு. இந்த செயின் மட்டும் தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதுக்கெல்லாம் 6 months guarantee வரும் உங்களுக்கு. ரொம்ப நாளைக்கு நீங்கள் வந்து தண்ணி படாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா லைஃப் நல்லா வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 410 ருபீஸ் இந்த செயினோட ப்ரைஸ். இந்த டாலரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 ருபீ, 250 ருபீஸ், 250 ரூபா. ஸோ ரெண்டும் சேர்த்து செட்டாக எடுக்கும்போது 660 ருபீஸ் வருது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 660 வருது இந்த dollar செயின். ரொம்ப நல்லாயிருக்கும். ஜென்ஸுக்கும் செட் ஆகும், லேடிஸும் போடலாம். கழுத்து நிறைய தெரிஞ்ச மாதிரி இருக்கும். நல்ல கிராண்டான பேட்டர்ன் செயின். செயின் ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த செயின். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 660 வரும் இந்த dollar செயினோட ப்ரைஸு.
இந்த ஓம் dollar வேண்டான்னு நினைக்கிறவங்களுக்கு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி dollar. உருவம் இல்லாமல் dollar வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த dollar பிடிச்சிருக்குன்னா இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதை கூட நாங்கள் இதில் வச்சு கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஃபுல்லாமே ஐம்பொன் dollar செயின்ஸ் தான் காமிச்சிருக்கு. எல்லாமே ஐம்பொன் dollar வச்ச மாதிரியான பேட்டர்ன் தான். எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினை பொறுத்த வரைக்கும் 6 months guarantee chain தான் போட்டிருப்போம். dollar மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஐம்பொன் டாலராக இருக்கும். அண்ட் எங்கள் கடைக்கு டைரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா எங்கள் கடை இருக்கக்கூடிய லொக்கேஷன் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூர் தாங்க. திருநெல்வேலி சரௌண்டிங்கில் இருக்கவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் கடைக்கு டைரெக்டாகவே விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் நேர்லேயே பார்த்து வாங்கிட்டு போக முடியும். So thank you friends, thanks for வாட்சிங். நாளைக்கும் திருப்பி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸோடு கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you.